சின்ன மகளின் சின்ன கைகள். தண்டுக்கீரை, அதாவது Green Amaranth
இதை மண்டூர் கீரைன்னு சொல்லுவாங்க. மட்டக்களப்பு பாரம்பரிய முறையில் இதை எப்படி சமைக்கிறது என்பதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஸோ ஃபைனலாக கீரை கறி ரெடி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நிறைய துரோகங்கள், நிறைய தூரங்கள் எல்லாம் கடந்து வந்துட்டேன். இப்போ புது வீட்டில் இருக்கிறேன். அதால் கொஞ்சம் எனக்கு வீடியோ போட இல்லாமல் போச்சுது. இனி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து எங்களோட அம்மாட பாரம்பரிய சமையல், அம்மாட மெதட்டில் உங்களுக்கு தண்டுக்கீரை போட போகிறேன். அப்படி தண்டுக்கீரை பர்டிகுலர் ஸ்டைலில் செய்வாங்கன்ட்டு பர்டிகுலர் குசினியிலேருந்து உங்களுக்கு நான் தரப்போகிறேன். Don't miss it. அதுக்கு முதல்ல ஸ்ப்ரே மொப்பர் வாங்கியிருந்தேன். இது வந்து பாவிக்கிறது மிகவும் சுலபம், நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது, பாரம் இல்லை, வெயிட் லாஸ். இது வந்து இப்போ அக்ஷரா தான் பொருத்த போகிறா. இது முடிய கீரைக்கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அது உங்களுக்கு தண்ணி ஃபில் பண்ண வேணும். உங்களுக்கு தெரியா இருந்தா தண்ணியை ஃபில், உங்களுக்கு தெரியா இருந்தா தண்ணியை இங்க ஃபில் பண்ணு.
நீங்களுக்கு இல்லை, உங்களுக்கு. ம் ம் ம்
பின்ன ஊற்றுனா அதை அப்படியும் மொப் பண்ணலாம், ஸ்ப்ரே அடிக்கலாம்.
ம்
ஆனால் நாம் இங்கே பூத்துரு
ம் சரி, ஓகே ஓகே. ம் நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறேன்?
அது
பட் நெக்ஸ்ட் அது இந்த ஸ்ப்ரே பண்ணுற
அது நெக்ஸ்ட் ஸ்ப்ரே பண்ணுற இங்கே அமர்த்துறோம்.
ஆ ஸ்ப்ரே பண்ணுறது. ம் அதை வைங்க வைங்க.
இங்க இங்க அப்படி
உங்கள் தண்ணி ஃபில் பண்ணுறது என்ன?
ஓ தண்ணி ஃபர்ஸ்ட் நாம அதை போட்டுருவோம்.
ம்
தண்ணி
ம்
பாருங்க இப்படி
அதில் ஒன்றும் பார்க்காம உங்களோட பாட்டுக்கு போட்டுறியல்
எனக்கு தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு?
Ja, dann
ம் பூட்டி.
das kommt dann und das geht so, ne?
ம் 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 ஓகே
ஹெல்ப் பண்ணுவீங்களா மாமி?
ஓகே
நீங்கள் போட்டுருங்க.
ஓகே. இங்கே ஸ்டிக்கர் தான் நீ போட்டுருக்கிறேன். இப்போ தூக்கி நிமித்தி பிடிங்க. ம் அமர்த்துங்க. ஓகே.
ஒரு மாதிரியா செஞ்சிட்டோம்.
ஆ இதுக்குள்ளான் காட்டுங்க.
இருக்கலாம் போடலாம்.
பஸ்ஸரை பிடிச்சி போட்டு இது ஆ இப்படி கவுட்டு வச்சு காட்டுங்க.
இதுக்குள்ளே தண்ணி எடுத்து அதை பூட்டி விட்டு மூடியை பூட்டி விட்டு இதுக்குள்ளே பொருத்தி விட்டால் சரி.
ஆ
திரும்ப அந்த ஸ்ப்ரே கைப்பிடியில் இருக்கிற அந்த ஹோல்டரை அமர்த்த அமர்த்த அது அந்த ஸ்ப்ரே பண்ணப்படும்.
குள்ளே தண்ணியை நாங்கள் நிரப்பியிருக்கிறோம். நிரப்பி அதை பொருத்தியாச்சு. இது இலகுதான். இப்போ இந்த கைப்படியில் இருக்கிற அந்த ஹோல்டர் அமர்த்த அமர்த்த பாருங்கள் இப்படி ஸ்ப்ரே பண்ணப்படுதுண்டு தண்ணி. அது அளவு ஆகிலும் கூட இல்லை, அளவாக ஸ்ப்ரே பண்ணப்படுது. அப்போ எங்களுக்கு க்ளீன் பண்ணுறது சுகம். தண்ணியை தண்ணியில் தொட்டு புழிஞ்சி அப்படி செய்கிறத விட இது நல்ல இலகுவாக இருக்குது. அவவே ஆசையாக செய்கிறா. சின்ன மகளின் சின்ன கைகளுக்கு thank you. ஆ காணும் காணும். Thank you Akshara, thank you.
வாங்க இனி கீரை கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க க்ரீன் அமரந்தன்னு சொல்லி, அது ஒரு வகை. இது வந்து தமிழ் கடையில் வேண்டினா வேண்டி மூன்று நாள் ஆகுது. தண்ணி சட்டிக்குள்ளே வச்சு விட்டேன். கவனம் கீரை வேண்டுனா முதல் கவனமாக தெரியணும். இங்கே பாருங்க, இதில் புழு இதில் கக்காலாம் போய் வச்சிருக்கு. இது அப்படியோ எடுத்து விட்டால் சரி. எப்படி எடுத்து நல்ல குப்பையில் போடுவோம். போட்டு இந்த அழுக்கு நிலையெல்லாம் எடுத்து உலகத்து. இப்போ நான் வந்து இந்த தண்டு இருக்குத்தானே, இந்த தண்டை வந்து அதில் கையில் இருந்த மாதிரி தோண்டி நான் நினச்சிருந்தேன் அதுவும் புழுவோட கக்கா வாக்க மாட்டேன். அதுவும் புழுவோட கக்கா மாதிரி தானே இருக்குது கையில் வச்ச மாதிரி தோண்டியும்.
இல்ல அரும் கக்காம நீ கக்கா.
சரி, இப்போ இந்த தண்டை எடுத்து சொதி வைக்க போகிறோம்.
Doch இங்கும் இருக்கு.
மட்டக்களப்பில் மரவள்ளி கிழங்கோடு போட்டு மாங்காவும் போட்டு இந்த தண்டை போட்டு சொதி வைப்பாங்க.
அப்படி இல்லாட்டி பூசணிக்காய், பலாக்காய் இதோட போட்டு சொதி வைப்பாங்க.
இது வந்து கூட மண்டூர்லான் இது கூட பயிர் செய்வாங்க. இதுக்கு மண்டூர் கீரைன்னு சொல்லுவாங்க அங்கே ஊரில். எல்லாம் பார்க்கணும், அங்கங்கே புழு இருக்குண்டு பார்த்து வடிவாக இந்த ஒட்டி இருக்கிற இதையெல்லாம் விரித்து பார்க்கணும். பார்த்தா சில வந்து இதுகளுக்குள்ளே இருக்கும் புழு முட்டைகள், புழுக்கள் கண்ணு சின்னதாக இருக்கும், தெரியாது. இதனால தான் கீரையை இரவையில் சாப்பிடாதுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ விளங்குதா? கீரை இரவையில் சாப்பிட்றதால எதுவுமே இல்லை. இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில போனீங்கன்னா இந்த கீரை, பருப்பு, ரசம் மூன்றும் இல்லாத வீடை பார்க்கவே மாட்டீங்க. மூன்றும் மும்மூர்த்தி போல் கட்டாயம் இருக்கும். இதோட பப்பட பொரியலும் கட்டாயம் இருக்கும். மறக்கிற நாளையில் மோர் மிளகா பொரியல், பப்பட பொரியல், சிலர் வந்து ஊறுகாயும் வச்சுருப்பாங்க.
இந்த கீரையை நல்லா நாலஞ்சு தரம் கழுவி எடுத்துருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு இந்த கழுவ கழுவ மணல் வந்தது. இந்த தண்டெல்லாம் வேரெல்லாம் வெட்டி க்ளீனாக தான் வந்தது. இங்கே பார்த்த நீங்கள் தானே தண்டோட வந்தது. அப்படி இருந்து மணல் இருந்தது. அதால் நல்லா கழுவி எடுக்க வேணும். கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு கழுவினா அதில் புழு பூச்சி இருந்தாலும் அதில் தோலில் அந்த எரிகிறதுல அந்த சுருண்டு விழுந்துடும் தண்ணிக்குள்ளே புழு அதுகள் இருந்தால். அதால் கட்டாயம் கீரை வகைக்கு உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுங்க. உப்பு மஞ்சள் போட்டு கழுவுனபடியாக இந்த இதுக்கு தண்ணிக்குள்ளே கொஞ்சம் பார்த்து போடுங்க உப்பையும் மஞ்சளையும். ஒரு அரை கப் தண்ணி விட்டு அதுக்குள்ளே உப்பு மஞ்சள் போட்டு நான் கத்திரிக்காய், இதோட மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, உள்ளி மிளகு குத்தி போடுவாங்க. சின்ன உரல் இல்லாத நான் அரிஞ்சு போட்டிருக்கிறேன். மிளகு தூளாக போடுறேன். அடுத்தது மைசூர் பருப்பு நல்லா பிசைஞ்சு கழுவி அதையும் வச்சு அதையும் போடுறேன். இப்போ அது கொஞ்சம் அவிஞ்சதுக்கு பிறகு முக்கால் பருவம் அவிஞ்சதுக்கு பிறகு கீரையை போடுவோம். கீரை நிறைய போட்டால் போட்டோன்னா பாருங்கள், அதை வற்றி கொஞ்சமாக வந்திருக்கு. ஒரு பாதி தேங்காயில் திரும்ப உப்பு, மிளகு, சீரகம், மஞ்சள் குழம்பு சேர்க்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிட்டுது. இந்த ஸ்டேஜில் ரெண்டாம் பால் விடுவோம், கோ தேங்காய் பால். உப்பு பார்த்து நல்லா அளவாக இருக்குது. நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் போடுற மாங்காயில் புளிப்பு காணாட்டி கொஞ்சம் தேசிக்காய் புளி விடலாம்.
கூட விட்டுங்கன்னு.
கறி ரெடி. ஃபைனலாக ஒரு தாளி பண்ணு கொடுத்து விடுவோம். நான் வந்து பியோ கோகோனட் ஆயில் எடுத்திருக்கிறேன். என்றால் அதில் அந்த வாசமும் இருக்கும், ஒரிஜினலாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயிலலாம் கலப்படம் பாரோடியாக பியோ கோகோனட் ஆயில் எடுங்க. இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை, வெங்காயம் பொரிபட்ட வாசம், அதோடு இந்த கறி கனகாலத்து அப்புறம் சாப்பிடணும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.